ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உடல் சூட்டை தணிக்கக்கூடிய இந்த வெயிலுக்கு இதமான வெந்தய களி எப்படி செய்கிறதுனா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரியே செய்யாமல் இந்த மாதிரி களி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபிக்கு 3/4 கப்பு பொன்னி ரைஸு, சாப்பாட்டு ரைஸ் எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக பச்சரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 1/4 கப்பு வெந்தயம், இதை ரெண்டையும் ஓவர் நைட்டு ஊற வச்சுக்கலாம். இல்லாட்டினா ஒரு குறைந்தது 5 மணி நேரமாச்சும் நல்லா ஊற வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் முதல்ல வந்து வெந்தயத்தை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கிறேங்க. அரைச்சதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து அதே மிக்சி ஜாரில் அரிசியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு டைம் எடுக்கும், அதனால் மிக்சி ஜாரில் திரும்பவும் சேர்த்து ரெண்டையும் டைம் அடித்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். சூப்பராக மிக்ஸ் ஆகி வந்துடும். அடுத்து இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு திரும்பவும் அதே கடாயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தா அரிசியும் வெந்தய மெய்யும் அரைச்சதை இது கூட சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் கிண்டி விடுங்க. கட்டிப்பட ஆரம்பிக்கும், அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணவுமே ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி ஆயிரும். ஆனதுக்கப்புறம் நல்லா வெந்ததுமே நல்லா வாசனை வரும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இந்த டைமில் நல்லெண்ணெய் உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிறங்க. சேர்த்துட்டு 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். கமகமனு வாசனையான வெந்தய களி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். சென்டரில் வந்து நம்ம நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி எதுனாலும் வச்சு ஆயில் கூட தொட்டு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வெந்தய களியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.